ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் சாவித்ரி பேசுகிறேன். இன்றைக்கி வீடியோவில் வீட்டில் இருக்கிற பெண்கள் லட்சங்களில் எப்படி நம்ம பணத்தை சேவ் பண்ணலாம் அப்படின்றத என் ரியல் லைஃப்பில் நான் ஸ்டெப் பை ஸ்டெப் ஒவ்வொரு வருஷமும் எப்படி என்னுடைய சேவிங்ஸை இன்க்ரீஸ் பண்ணேன் அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். உங்களால் சேவ் பண்ண முடியல அல்லது கடனில் இருக்கீங்க அப்படின்னும் பொழுது நீங்கள் எப்படி என்னுடைய ரியல் லைஃபு சேவிங்ஸை வச்சு நீங்களும் சேவ் பண்ணலாம் அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. இதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் money saving, gold saving, டெப்ட் ப்ராப்ளம் வீடியோலாம் போட்டிருக்கேன். அந்த வீடியோவும் அட்டாச் பண்ணுறேன் பாருங்கள். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா என் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சேவிங்ஸ்ன்னு சொன்ன உடனே எல்லாருக்கும் தெரிஞ்ச ரூல் வந்து ஃபிஃப்டி தேர்ட்டி டுவெண்ட்டி இந்த ரூல் தான் வந்து எல்லாரும் சொல்லுவாங்க. ஐம்பது பர்சன்டேஜ் நம்மளுடைய அவசியத்துக்காகவும், முப்பது பர்சன்டேஜ் தேவைகளுக்காகவும், இருபது பர்சன்டேஜ் சேமிப்புன்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆனால் இந்த இருபது பர்சன்டேஜை நம்ம ஒரு அடியாக சேவ் பண்ண முடியுமா அப்படின்னா முடியாது. சேல்ரி வந்த உடனே இருபது பர்சன்டேஜை எடுத்து வைக்க முடியுமானா கண்டிப்பாக முடியாது. என்னாலையும் வந்து இந்த இருபது பர்சன்டேஜை நான் சேவிங்ஸை ஸ்டார்ட் பண்ணும் பொழுதே எடுத்து வைக்க முடியல. ஆனால் இப்போ இந்த இருபது பர்சன்டேஜை விட நான் இருபத்தி நாலு பர்சன்டேஜ் சேவ் பண்ணுறேன். அது எப்படி சேவ் பண்ணேன் அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு நான் சேவிங்ஸ் ஸ்டார்ட் பண்ணது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அந்த வருஷம்தான் முத முதல்ல நான் ஸ்டார்ட் பண்ணுறேன். அப்போ தான் எனக்கு வந்து சேவிங்ஸ் உடைய முக்கியத்துவமே தெரிஞ்சுது. ஏன்னா அந்த டைமில் தான் எனக்கு கடன் அதிகமாக ஆச்சு, பன்னெண்டு லட்சம் கடன். அப்போ தான் எனக்கு தோணுச்சு, இவ்வளோ லட்சம் கடன் வச்சுருக்கோம், ஆனால் சேவிங்ஸுன்னு ஒன்று நம்ம வைக்கவே வைக்கலையே, நம்மளுடைய குழந்தையுடைய ஃப்யூச்சருக்காகவும் நம்ம எதுவுமே சேவ் பண்ணலையேன்னு அப்போ தான் எனக்கு புரிஞ்சுது. அப்போ புரிஞ்சப்போ தான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ஒரு சின்ன சேவிங்ஸை நான் ஸ்டார்ட் பண்ணுறேன். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் என் ஹஸ்பண்டுடைய சேல்ரி பார்த்திங்கன்னா முப்பத்தி அஞ்சாயிரம் தான். இந்த முப்பத்தஞ்சாயிரத்தில் நான் முத முதல்ல சேவ் பண்ண ஸ்டார்ட் பண்ணது என்னுடைய குழந்தை பேரில் ஆயிரத்தி ஐநூறுரூபா செல்வ மகள் சேமிப்பு திட்டம். நான் இந்த செல்வ மகள் சேமிப்பு திட்டத்தை ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேயே ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் எனக்கு கடன் வந்தப்போ நான் ஒவ்வொரு மாதமும் நான் தவறாமல் கட்ட ஸ்டார்ட் பண்ணது இந்த ஆயிரத்தி ஐநூறு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சேவிங்ஸு அக்கௌண்ட்டு போஸ்ட் ஆஃபீஸில் நான் வச்சுருந்தேன். அதில் மொத முதல்ல நான் போட்ட சேவிங்ஸ் எவ்வளோன்னா இரநூறுபா நான் போட்டேன். நீங்கள் நம்பவே மாட்டீங்க. நம்ம நிறைய பேர் நினைப்போம், நம்மக்கிட்ட என்ன நூறுரூபா தான் இருக்குது, இது என்னத்தை சேவிங்ஸாக போடுறது, நம்ம ஒரு ஐநூறுரூபா வந்தவொடனே போடலாம், ஒரு ஆயிரரூபா வந்தவொடனே போடலான்னு யோசிப்போம். ஆனால் எனக்கு இந்த கடன் சொல்லி தந்த பாடம் என்னென்னா நூறுரூபா கூட சேவ் பண்ணேன்னு. அதனால் நான் முதல்ல சேவிங்ஸ் அக்கௌண்ட்டில் போட்ட அமௌண்ட்டே இரநூறுபா. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் மாதம் நான் ஆயிரத்தி எழுநூறுபா தான் சேவ் பண்ணுறேன். வருஷத்துக்குன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எழுநூறுபா இன்ட்டு பன்னெண்டு, வருஷத்துக்கு இருபதாயிரம். ஃபஸ்ட்டு சேவிங்ஸ் இது.
இதில் வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ பர்சன்டேஜ் நான் சேவ் பண்ணேன்னு பார்த்திங்கன்னா அஞ்சு பர்சன்டேஜ் தான் சேவ் பண்ணிக்கிறேன். நம்ம சேவ் பண்ண வேண்டியதுன்னா இருபது பர்சன்டேஜ். ஆனால் மொத முதல்ல நான் சேவ் பண்ண ஸ்டார்ட் பண்ணது அஞ்சு பர்சன்டேஜ். அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் கடன் வந்த உடனே ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேயே புது ஜாப் தேடி நாங்கள் பூனே வந்துட்டோம். அப்போ என் ஹஸ்பண்டுடைய சேல்ரி எவ்வளோன்னா ஐம்பதாயிரம். இப்போ சேல்ரி இன்க்ரீஸ் ஆகிடுச்சு, கடனும் சைட் பை சைட் போய்கிட்டு இருக்கு. என் சேவிங்ஸும் நான் கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணுறேன். அதே செல்வ மகள் சேமிப்பு திட்டம் ஆயிரத்தி ஐநூறுரூபா கண்டினியூ பண்ணுறேன். சேவிங்ஸு நான் என்ன பண்ணுறேன்னா இரநூறுபாலேருந்து ஐநூறுரூபாவாக இன்க்ரீஸ் பண்ணுறேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எனக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ஒரு கடன் முடியுது. ஒருத்தருக்கு வந்து அஞ்சாயிரரூபா மாதம் மாதம் கொடுத்துக்கிட்டு இருந்தேன். அந்த கடன் முடிஞ்ச உடனே என்ன பண்ணேன்னா அந்த அஞ்சாயிரம் ரூபாவை நான் சேவிங்ஸாக கன்வெர்ட் பண்ணுறேன். அஞ்சாயிரம் ரூபாவை நான் டிஎம்பி பேங்க்கில் ஆர்டியாக போடுறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் என்னுடைய ஒரு மாத சேவிங்ஸ் எவ்வளோன்னா ஏழாயிரம் ரூபாய் சேவ் பண்ண ஆரம்பிக்கிறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ஒரு வருஷத்துக்கு நான் எண்பத்தி நாலாயிரரூபா நான் சேவ் பண்ணுறேன். பன்னெண்டு மாதம் இன்ட்டு ஏழாயிரரூபா எண்பத்தி நாலாயிரம். இப்போது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் நான் எவ்வளோ பர்சன்டேஜ் ஸ்டே சேவ் பண்ண ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன்னா நான் பன்னெண்டு பர்சன்டேஜ் சேவ் பண்ணுறேன். அந்த இருபது பர்சன்டேஜை நான் எப்படி இன்க்ரீஸ் பண்ணுறேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு அஞ்சு பர்சன்டேஜ் என் சேவிங்ஸ் ஸ்டார்ட் பண்ணும் பொழுதே, அதுக்கப்புறம் அடுத்த வருஷம் பன்னெண்டு பர்சன்டேஜாக என் சேவிங்ஸு இன்க்ரீஸ் ஆகுது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு போன வருஷம் என்னுடைய சேவிங்ஸு அதே செல்வ மகள் சேமிப்பு திட்டம் ஆயிரத்தி ஐநூறுரூபா கண்டினியூ பண்ணுறேன். அதே சேவிங்ஸ் அக்கௌண்ட்டில் அதே ஐநூறுரூபா கண்டினியூ பண்ணுறேன். ஆனால் ஆர்டி மட்டும் பாருங்கள் பத்தாயிரரூபா இன்க்ரீஸ் பண்ணுறேன். ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ஒரு கடன் முடிஞ்சு அஞ்சாயிரரூபா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இன்னொரு கடன் முடிஞ்சு அஞ்சாயிரரூபா, ஆக மொத்தம் பத்தாயிரரூபா அப்படியே ஆர்டி நான் போடுறேன். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் என்னுடைய ஒரு மாத சேவிங்ஸு பன்னெண்டாயிரரூபா இன்க்ரீஸ் ஆகுது. அப்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஒரு மாதத்துக்கு பன்னெண்டாயிரம்னா பன்னெண்டு மாதத்துக்கு ஒரு லட்சத்தி நாற்பத்தி நாலாயிரம் ரூபாய் நான் சேவிங்ஸ் பண்ணுறேன். இப்போது என்னுடைய ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் சேவிங்ஸ் பர்சன்டேஜ் எவ்வளோனா இருபது பர்சன்டேஜ் நான் அச்சீவ் பண்ணிட்டேன். நான் வருஷம் வருஷம் எப்படி இன்க்ரீஸ் பண்ண பாருங்கள். ஃபஸ்ட்டு அஞ்சு பர்சன்டேஜ், அதுக்கப்புறம் பன்னெண்டாக இன்க்ரீஸ் ஆகுது, அதுக்கப்புறம் இருபது பர்சன்டேஜாக இன்க்ரீஸ் ஆகுது. இப்போது நான் அந்த சேவிங்ஸ் பர்சன்டேஜை அச்சீவ் பண்ணிட்டேன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி என்னுடைய சேவிங்ஸ் பர்சன்டேஜ் எவ்வளோ ஆயிருக்குன்னு சொல்லி பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இந்த வருஷம் என்னுடைய சேவிங்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நான் செல்வமகள் சேமிப்பு திட்டத்தை ரெண்டாயிரம் ரூபாய் இன்க்ரீஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். அதே மாதிரி நான் சேவிங்ஸு போஸ்ட் ஆஃபீஸில் போடுறத ரெண்டாயிரம் ரூபாய் இன்க்ரீஸ் பண்ணிட்டேன். ஆர்டி ஒரு பத்தாயிரம் ரூபாய் அப்படியே கண்டினியூ ஆகுது. ஆக மொத்தம் பார்த்திங்கன்னா மாதத்துக்கு பதினாலாயிரம் ரூபாய் நான் சேவ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். அது மட்டும் இல்லாமல் குலுக்குச்சீட்டு எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் குரூப்பில் ஜாயின் பண்ணியிருக்கேன். மாதம் ரெண்டாயிரம் ரூபாய், அஞ்சு மாதத்துக்கு ஒரு தடவை பத்தாயிரம் ரூபாய் குலுக்குச்சீட்டு யாருக்கு விழுதோ அவங்களுக்கு கொடுப்பாங்க. எனக்கு வந்து செப்டம்பர் மந்தே இந்த பத்தாயிரம் ரூபாய் வந்துடுச்சு. இதுலேயும் நான் ஜாயின் பண்ணியிருக்கேன். ஆக மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதத்துக்கு பதினாலாயிரம் ரூபாய், பதினாலாயிரம் இன்ட்டு பன்னெண்டு ஒரு லட்சத்தி அறுபத்தெட்டாயிரம். நாங்கள் இந்த குலுக்குச்சீட்டை ரெண்டாக பிரிச்சுக்கிட்டோம். அஞ்சு மாதம் அஞ்சு மாதம் அஞ்சு மாதம் முடிஞ்சோடனே அதுக்கு அடுத்த மாதம் ஸ்டார்ட் பண்ணிடுவோம். நான் போன அஞ்சு மாதம் நான் வாங்கிட்டேன். இப்போ வந்து திரும்ப இந்த மாதம் முடிஞ்ச பிறகு நவம்பர் ஸ்டார்ட் பண்ணலான் இருக்காங்க குலுக்குச்சீட்டு. அப்போ ஜாயின் பண்ணனா ஒரு பத்தாயிரரூபாய் சேவ் பண்ணுவேன். ஆக மொத்தம் நான் இந்த வருஷம் ஒரு லட்சத்தி அறுபத்தெட்டாயிரரூபா சேவ் பண்ண போகிறேன். குலுக்குச்சீட்டு ஒரு இருபதாயிரம் ஆட் பண்ணால் ஒரு லட்சத்தி எண்பத்தி எட்டாயிரம் ரூபாய் நான் சேவ் பண்ணியிருக்கேன். இப்போது என்னுடைய சேவிங்ஸ் பர்சன்டேஜ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இருபத்தி நாலு பர்சன்டேஜ் சேவ் பண்ணியிருக்கேன். இதிலேருந்து நம்மளுக்கு என்ன தெரியுதுன்னா, நம்ம ஒரு சேவிங்ஸ் பர்சன்டேஜ் இருபது பர்சன்டேஜ் சேவ் பண்ணோன்னு சொல்லி ஈஸியாக சொல்லிடலாம். ஆனால் வந்து நம்ம ஒரேடியாக இருபது பர்சன்டேஜ் எடுத்து வைக்க முடியாது. ஸ்டெப் பை ஸ்டெப் தான் எடுத்து வைக்க முடியும். நான் ஒவ்வொரு வருஷமும் எப்படி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக இன்க்ரீஸ் பண்ணின்னு வந்திருக்கேன்னு இந்த வீடியோவில் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதனால் உங்களால் வந்து சேவ் பண்ண முடியல அப்படின்றவங்க ஃபஸ்ட்டு ஒரு அஞ்சு பர்சன்டேஜ் எடுத்து வைங்க. ஏன் ரெண்டு பர்சன்டேஜ் ஃபஸ்ட்டு எடுத்து வைங்க. உங்கள் சேலரியிலேருந்து ரெண்டு பர்சன்டேஜ் எவ்வளோன்னு பாருங்கள். அந்த பர்சன்டேஜை ஃபஸ்ட்டு எடுத்து வைங்க. அதுக்கு அடுத்த வருஷம் கொஞ்சம் சேலரி இன்க்ரீஸ் ஆகுதா அல்லது ஒரு கடன் முடியுதா, அதுக்கப்புறம் கொஞ்சம் சேவிங்ஸை இன்க்ரீஸ் பண்ணுங்க. இது மாதிரி தான் நம்மளால் படிப்படியாக இருபது பர்சன்டேஜ் சேவிங்ஸை பண்ண முடியும். இன்றைக்கி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இந்த வருஷம் நான் இருபத்தி நாலு பர்சன்டேஜ் நான் சேவ் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேன். நான் வந்து ஹோம் மேக்கர் தாங்க, நான் ஒர்க்கெல்லாம் பண்ணலை. ஆனால் என்னுடைய சேவிங்ஸ் பர்சன்டேஜ் இன்றைக்கி இருபத்தி நாலு பர்சன்டேஜ். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஹோம் மேக்கர் நினச்சா நம்மளால் எதையும் சாதிக்க முடியும். ஒரு பெண் எப்படி இருப்பாங்கன்னா குப்பையை கூட கோபுரமாக்குவாங்கன்னு நிறைய பேர் பழமொழி சொல்லுவாங்க. நான் கடனில் இருந்தேன்னா இன்றைக்கி பன்னெண்டு லட்சம் கடனை முடிச்சுட்டு இருபத்தி நாலு பர்சன்டேஜை நான் சேவ் பண்ணுறேன். இது மாதிரி தாங்க நம்ம ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நம்மளுடைய சேவிங்ஸ் பர்சன்டேஜை இன்க்ரீஸ் பண்ணும் பொழுது நம்மளுடைய லைஃபும் நல்லா இருக்கும். ஹோம் மேக்கராக இருக்கவங்க நம்ம புத்திசாலித்தனமாக ஒவ்வொரு செலவையும் பார்த்து பண்ணும் பொழுது நம்மளால் கண்டிப்பாக ஹோம் மேக்கராக இருந்துக்கிட்டே நம்மளால் சேவ் பண்ண முடியும். இது மாதிரி வந்து உங்களால் சேவ் பண்ண முடியல அல்லது சேவிங்ஸ் பர்சன்டேஜ் இருபது பர்சன்டேஜ் அச்சீவ் பண்ணோன்னா இது மாதிரி வருஷம் வருஷம் நீங்கள் உங்கள் சேவிங்ஸை இன்க்ரீஸ் பண்ணும் பொழுது உங்களால் அந்த சேவிங்ஸ் பர்சன்டேஜ் இருபது பர்சன்டேஜ் விட அதிகமாக சேவ் பண்ண முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா என் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.